கண்ணியத்துக்குரிய ஏக இறைவன் அல்லாவின் நல்லடியார்களே, நம் அனைவருக்கும் அந்த ஏக இறைவன் அல்லாவின் அருள் உண்டாவதாக. ஒரு வாரமாக இந்த ஜிஎஸ்டியை பற்றி தான் எல்லா யூடியூப்லேயும் பப்ளிக்லேயும் நிறைய டிஸ்கஸ் ஆகுது. ஏன் அப்படின்னீங்கனாக்கா, கோயமுத்தூர் அன்னபூர்ணா ஹோட்டல் அதிபர் இருக்கார் பாருங்க, அவர் எடுத்து வச்ச கருத்து சரியான கருத்து மட்டும் இல்லாமல் எல்லா மக்களையும் சிந்திக்க வச்சிருச்சு. அவர் அவரால் தான் இந்த இப்போ ஜிஎஸ்டி வந்து திரும்பி ஒரு புதுப்பிக்கிற அளவுக்கு வருது. அந்த அளவுக்கு அவர் சரியான கருத்தை கொண்டு திணிச்சிட்டார். இப்போ அந்த ஜிஎஸ்டியை பற்றி நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அந்த வகையில் நம்மளும் இதை பற்றி சிந்திச்சு பார்ப்போமே. மனித பார்வையில் ஜிஎஸ்டி, இறைவன் பார்வையில் ஜிஎஸ்டி. இதனால் இறைவன் பார்வையில் ஜிஎஸ்டின்னு கேட்குறீங்களேன்னு நினைக்கலாம். ஜிஎஸ்டி பற்றி இறைவன் என்ன சொல்கிறான் அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. இப்போ மனுஷன் பார்வையில் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி குறைபாடு உள்ளதுன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அதனுடைய ஸ்லாப் இருக்குது பாருங்கள். ஜிஎஸ்டியோட ஸ்லாபு அஞ்சு பர்சன்ட்டு, பன்னெண்டு பர்சன்ட்டு, பதினெட்டு பர்சன்ட்டு, இருபத்தெட்டு பர்சன்ட்டு. அப்போ அஞ்சு பர்சன்ட்டுங்கிறது வந்து இப்போ ஒரு பன்னுக்கு அஞ்சு பர்சன்ட்டு, அதில் க்ரீம் தோன்னா பன்னெண்டு பர்சன்ட்டு. இப்போ பில்லை நாங்கள் எப்படி போடுறதுங்கிறாங்க. இந்த காம்ப்ளிகேஷன். அதே மாதிரி இன்னொரு வியாபாரி சொல்கிறாங்க, சார் நான் டயர் விற்கிறேன், டயரை விற்கிறேன்னா இருபத்தெட்டு percent G S T, tyre tyre car டயருக்கு இருபத்தெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி. அப்புறம் இன்னொரு வியாபாரி சொல்கிறாரு, கடலையை வறுக்காமல் இருந்தால் நோ ஜிஎஸ்டி, வறுத்தா ஜிஎஸ்டிங்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு வியாபாரி, அரிசி வியாபாரி, அவர் சொன்னால் பிராண்டட் அரிசிக்கு பதினெட்டு பர்சன்ட்டு, பிராண்டட் இல்லாத அதே அரிசியை மூட்டையில் போட்டு கொடுத்தீங்கன்னா நோ ஜிஎஸ்டி. அப்போ பல வகையான தொந்தரவுகளுக்கு கஷ்டத்திற்கு இந்த வியாபாரிகள் ஆளாக்கப்படுகிறார்கள் என்பதை அந்த வியாபாரிகள் வந்து இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த அன்னபூர்ணால அவர் சொல்லி கொடுத்தோன்னே எல்லாரும் தங்களுடைய கஷ்டத்தை சொல்கிறாங்க, கவர்மெண்ட்டுக்கு சொல்கிறாங்க. அப்போ இந்த கவர்மெண்ட்டும் அதை பற்றி சிந்திக்கணும். இப்போ மக்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, அப்போ இந்த இந்த வரியெல்லாம் எப்படி நம்ம லேசாக்குறது, இந்த ஸ்லாபை ஒன்றாக்கணும் என்ன, உச்சக்கட்டமான வரி எவ்வளோ போடணும், இப்படிலாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். வரியை போட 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 மக்கள் தானங்க சஃபராக வராங்க. அப்போ மக்கள் எப்படி முன்னேறுவாங்க? பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி பொருளாதார அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட காசு புரளணும். கவர்மெண்ட்டில் காசுக்கு பிரச்சனை இல்லை, மக்கள்கிட்ட காசு புரளணும்.
அப்போ தான் அது ஒரு நல்ல நிர்வாகமும் அரசாங்கமாக இருக்கும். மக்கள்கிட்ட காசு புர புரள புரள தான் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும், அது வளர்ச்சியை கொண்டு போய் விடும். இப்போ இதெல்லாம் வந்து இப்போ நீங்கள் ஆடிட்டிங்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குறிப்பிட்ட இந்த கவர்மெண்ட்டில் குறிப்பிட்ட விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா கவர்மெண்ட் வந்து அவங்க இஷ்டத்துக்கு வரி போகிறதுக்கு பதிலாக இந்தியாவில் யாரெல்லாம் லீடிங் ஆடிட்டராக இருக்காங்களோ அந்த ஆடிட்டருங்களை அழைச்சி அந்த ஆடிட்டரும் வக்கீல் தொழில் பண்ணுவாங்க. அந்த ஆடிட்டர்ஸ் அந்த வக்கீல் இருக்காங்க பாருங்க, அவங்கள அழைச்சி வியாபார சங்கத்தில் உள்ள முக்கியஸ்தர்லாம் அழைச்சி ஒரு டிஸ்கஷன் பண்ணினீங்கன்னா ஒரு சொல்யூஷன், அழகான சொல்யூஷன் கிடைக்கும். அந்த சொல்யூஷனை கவர்மெண்ட்டு அப்ளை பண்ணலாம். இதுதான் ஒரு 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 மக்களுக்கு எந்த விதமான கஷ்டம் இல்லாமல், வியாபாரிகளுக்கு கஷ்டம் இல்லாமல், அது சட்டப்பூர்வமான கஷ்டம் இல்லாமல், எந்த ம கஷ்டத்தையும் மனுஷன் சட்டப்பூர்வமாக சந்திக்காமல் லேசான வழியை இவங்க மூணு பேரும் சேர்ந்து கொடுக்கலாம். அப்போ இந்த வழியை தேர்ந்தெடுக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ ஜிஎஸ்டியில் ஒருத்தவங்க அஞ்சு பர்சன்ட்டு டேக்ஸை கலெக்ட் பண்ணி கொடுக்குறாரு. அப்போ ஆஃபீஸர் சொல்லுவாங்க, இல்லை நீங்கள் அதுக்கு பன்னெண்டு பர்சன்ட் போட்டிருக்கணும், அப்போ ஏழு பர்சன்ட் நீங்கள் தான் கட்டணும்பாங்க. அப்போ இந்த அஞ்சு ஏழு டிஃப்ரெண்ட் வருது. அப்போ ஏழு பர்சன்ட் வசூல் பண்ணலை, இவங்க பன்னெண்டு பர்சன்ட்டுக்கு ஏழு பர்சன்ட் டிஃப்ரெண்ட் நீ கட்டுங்கிறாங்க. இப்போ இது எங்கே போய் நம்ம தீர்க்கிறது? அப்போ ஆணையம்னு ஒன்று இருக்கணும், தேர்வாணையம் ஆணையம்னு இருக்கணும். ஜிஎஸ்டிக்கு ஒரு ஆணையம் இருக்கணும். அந்த ஆணையம் இல்லை. அப்போ இவங்க எங்கே போகிறாங்க? பிரச்சனை வந்தால் கோர்ட்டுக்கு போகிறாங்க. அப்போ எந்த கோர்ட்டுனும் ஹைகோர்ட் லெவலில் தான் போகணும். அப்போ ரிட்டு பெட்டிஷன் ரிட்டில் போட்டு தான் இவங்க இப்போ தன்னுடைய கஷ்டத்தை சொல்லி அந்த தீர்வை வாங்கணும். இப்போ இதெல்லாம் ரொம்ப கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் போது அவன் வியாபாரத்தை பார்ப்பானா, இங்கேயும் எங்கேயும் அலையிறத பார்ப்பானா? அதே மாதிரி ஃபைல் பண்ணுறதும் கஷ்டமாக்குது, எழுதுறதும் கஷ்டமாக்குது, அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணுறதும் கஷ்டமாக்குது. அப்போ இந்த கஷ்டம் நிறையா இருக்குது என்பதை நாம் இப்போ ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். கவர்மெண்ட்டும் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிச்சு. இப்போ எவ்வளோ பெரிய கஷ்டம் இருக்குது நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கும். இப்போ என்ன சொல்கிறாங்க, குடி உயர்ந்தால் தான் கோல் உயருங்கிறாங்க. குடி நல்லா சந்தோஷமாக தான் அரசாங்கம் சந்தோஷமாக இருக்க முடியும், இல்லைன்னா எப்படி இருக்க முடியும்? மேலும் மேலும் கஷ்டத்தை கொடுத்துட்டு போனீங்கன்னாக்கா அவன் கஷ்டத்துலேயே டிப்ரெஷன் ஆகிடுவான். இப்போ வியாபாரிகள்லாம் என்ன சொல்கிறாங்க, சார் நாங்கள் வந்து வசூல் பண்ணுறோம், உங்களுக்காகவே டாக்ஸை வசூல் பண்ணி உங்களுக்கு நாங்கள் கட்டுறோம். இப்போ டாக்ஸு கலெக்டர் நாங்கள் ஆகிட்டோம். இப்போ டாக்ஸு கலெக்ஷன் பண்ணி உங்களுக்கு கட்டும் போது எங்களோட லாபத்தை பார்க்கும்போது டாக்ஸு கட்டுறது தான் கூட இருக்குது. அப்போ எங்கள் வியாபாரத்தை நீங்கள் எடுத்துகிட்டு டாக்ஸி எங்கிட்ட கொடுங்கங்கிறாங்க. அந்த மாதிரிலாம் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா வியாபாரம் அவங்கள்ட்ட, கடன் அவங்கள்ட்ட, இடம் அவங்கள்ட்ட, பிரயோஜனம் அவங்கள்ட்ட, உழைப்பும் அவங்கள்ட்ட, அவங்களுக்கு இந்த ஒரு அஞ்சு ஆறு பர்சன்ட் கிடைக்கிறதுக்கு செத்து சுண்ணாம்பு ஆகுறான். அப்போ இந்த வியாபாரிகளை வந்து நம்ம எப்படி சந்தோஷமாக வச்சுக்க முடியும்? அந்த வியாபாரிகள் சந்தோஷமாக இருந்தால் தான் மக்கள் வாங்குகிற பொருளில் சந்தோஷமாக இருப்பாங்க. எல்லாத்தையும் லேசாக்கணும். அப்போ லேசாக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னா, எல்லாம் ஒரு ஒரு வரி தான் இருக்கணும். அந்த ஒரு வரி வந்து மக்களுக்கு பாதகம் இல்லாமல் மக்கள் சந்தோஷமாக கொடுக்குற வரியாக இருக்கணும். அந்த வரியினுடைய லிமிட்டும் வந்து பார்க்கணும். இப்போ இவங்க வந்து GST போடுறாங்க, பதினெட்டு பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் போடுறாங்க, இன்கம் டேக்ஸ் போடுறாங்க, ப்ராப்பர்ட்டிஸ் போடுறாங்க, கேபிட்டல் கெயினுக்கு, லாங் டேர்ம், இதை எல்லாத்தையும் எப்படி சேர்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒருத்த ஒருத்தன் ஐம்பத்தாறு பர்சன்ட் வரி கட்டுறான். அடுத்தது இப்போ கவர்மெண்ட்லாம் வந்து ரிட்டையர் ஆன பீப்புளு, அனாதையாக உள்ளவங்களுக்குலாம் ஆண்களுக்கு பெண்களுக்கும் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் கொடுக்குறாங்க. இந்த ரெண்டாயிரத்தில் வந்து அவன் மூ முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா டேக்ஸ் கட்டுறான். ஏன் அப்படிங்க, இந்த ரெண்டாயிரத்தி எடுத்துகிட்டு போகிறான், கடையில் போய் ஒரு சாப்பிட்றான், டேக்ஸ் கட்டுறான், மருந்து வாங்குறான், டேக்ஸ் கட்டுறான், செருப்பு வாங்குறான், டேக்ஸ் கட்டுறான். இப்போ எவ்வளோ எந்த பொருளை வாங்கினாலும் டாக்ஸி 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 GST போட போட அவன் இந்த கவர்மெண்ட் நீ கொடுக்குற பாருங்க, நீங்கள் கொடுக்குற அந்த ரெண்டாயிரம் ஆயிரத்தி ஐநூறுல முந்நூறுரூவா டாக்ஸி போகுது. அப்போ இதில் என்ன இருக்குது அவனுக்கு? அப்போ அவனுடைய வயித்தெரிச்சல் தான் அதிகமாகும். கொடுத்த மாதிரி கொடுத்து எடுக்கிற மாதிரி எடுக்கிற மாதிரி இருந்தால் அவன் சிந்திக்க மாட்டானா? இப்போ அவர் சிந்திக்க வச்சுட்டார் எல்லாரையும். இப்போ இந்த மேட்ரு தான் டிவியை திறந்தா, வாட்ஸ்அப்பை திறந்தா, யூடியூப்பை திறந்தா இதான் நடக்குது. அப்போ இந்த விஷயத்துக்கு வந்து மக்களுடைய பார்வை, மனுஷனுடைய பார்வையெல்லாம் வந்து வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. அப்போ இந்த பார்வை வித்தியாசமாக இருந்தாலும் மக்கள் ரொம்ப சஃபர் ஆகுறாங்க. அப்போ அதுக்கு என்ன செய்யணும்னா ஒரு வழி, யாரெல்லாம் ஆடிட்டர் நல்ல லீடிங் ஆடிட்டராக இருக்காங்களோ அவங்கள அழைக்கணும். அந்த ஆடிட்டரோட சேர்ந்த அட்வொகேட் படித்தவங்கள அவங்கள அழைக்கணும். ப்ளஸ் வந்து வியாபார சங்கத்தில் உள்ள எல்லா தலைவரும் அந்த அனுபவமும் சட்டமும் சேர்ந்து அழகான ஒரு சொல்யூஷன் கொடுக்கும். அந்த சொல்யூஷன் வந்து எல்லா மக்களும் ஏற்றுக்குவாங்க. ஏன்னா இவன் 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 அடி அடிப்பட்டவன்லாம் இங்கே உட்காந்துருக்கான், சட்ட சிக்கலில் உள்ளவன் தீர்ப்பான், ஆடிட்டிங் உள்ள ஒரு இதை சொல்லுவான், வியாபாரிங்க இப்போ மூணு பேர் வியூ வந்து ஒரு குழப்பத்தை கொடுத்தாலும் அந்த குழப்பங்கள் அந்த கஷ்டங்கள் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அந்த நல்ல தீர்வை கவர்மெண்ட்டு சட்டமாக்கலாம். அப்போ சட்டமாக்கவும் மக்களும் சுபிட்சமாக இருப்பாங்க. இது ஒன்று. ரெண்டாவது வந்து இறைவனுடைய பார்வையில் பார்த்தீங்கன்னா வரி இருக்குது. அந்த வரியை பார்த்தீங்கன்னாக்கா இறைவன் சொல்கிறான் இருபத்தி ஒம்போதாவது அத்தியாயம் நாற்பத்தாறாவது வசனம். அன் கபூத் சிறந்தி வழங்க என்ன மாதிரி டாபிக் கொண்டு போகிறான் பாருங்க. இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் நாற்பத்தாறாவது வசனத்தில் இறைவன் சொல்லும் போது, எங்களுடைய வேதமும் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதம் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதத்தில் நாங்கள் நம்புகிறோம். கடவுள் ஒன்று தாங்க, கடவுள் ஒன்று தான். அந்த ஒன்று ஒரு கடவுள் சொல்கிற எப்படின்னா, நீங்கள் எல்லாம் பிரிஞ்சு கிடக்குறீங்க. அப்போ பிரிஞ்சு கிடக்கவங்க பார்த்து சொல்ல சொன்னால், உங்களுக்கு கொடுத்த வேதமும் எங்களுக்கு கொடுத்த வேதமும் ஒன்று தான். நீங்கள் நாங்கள் வணங்குற இறைவனும் உங் உங்களுடைய இறைவனும் ஒன்று தான். அப்போ இறைவன் ஒன்று, இறைவனுடைய வேதங்கள் ஒன்றுன்னு வந்துருச்சு. அப்போ இந்த வேதத்தில் சொல்லும் போது இறைவன் சொல்கிறான், இருபத்தி ஒன்று எழுபத்தி மூணு இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் எழுபத்தி மூணாவது வசனத்தில் எல்லா தூதர்களும் நான் வந்து ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் வேதத்தையும் தூதுவத்தையும் கொடுத்தேன், அந்த தூதுவத்தை கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரே சட்டம் தான் ஆக்கணும் அப்படின்னு இருபத்தொன்று எழுபத்தி மூணுல சொல்கிறான் இறைவன். அதே இறைவன் மீண்டும் சொல்றது பத்தொம்போது ஐம்பத்தஞ்சு பத்தொம்போதாவது அத்தியாயம் ஐம்பத்தஞ்சாவது வசனம் இந்த இந்த வரி விதிப்பு இருக்க இது முந்தைய வேதங்களிலும் சட்டமாக்கப்பட்டது. அப்போ ஆபிரகாம் நபி லிங்கத்து அது இப்ராஹிம் நபி இருக்காங்களா ஆபிரகாம், அந்த இப்ராஹிம் நபிட்டிருந்தே இந்த ஜக்காத்து வரி வரி வந்துடுது. இப்போ இந்த வரி எதை வரி எதை கொண்டுதுன்னா இந்த வரியை மக்கள்கிட்ட போட்டு இந்த மக்களுக்கு அந்த வரியை கொடுத்து மக்களை சுபிச்சமாக்குறது. அவங்களுக்கு இருக்கிற இடம் இருக்கிற இடம் உணவு இவைகளுக்கு வந்து அவங்களுக்கு நாம் செலவு பண்ணோம். இதில் கடைசியாக தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அவங்க வந்து கடைசியாக வந்த தூதர். அவங்க மக்காலேருந்து மதீனாவுக்கு போகிறாங்க. போகும்போது அவங்கள ஃபாலோ பண்ணவங்க நிறைய பேர் சேர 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 பொருளாதார பிரச்சனை வருது. அப்போ பொருளாதார பிரச்சனை அந்த மக்களை எப்படி காபந்து பண்ணுறது? அந்த மக்களுக்கு இடம் கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும், இருக்கிறதுக்கு உள்ள வசதி வாய்ப்பெலாம் பண்ணி கொடுக்கணும்னா அப்போ ஒன்லி வரி தான். அப்போ இறைவன் சொல்ல அந்த வரியை போட்டுடுங்க. அந்த வரி யார் கட்ட தகுதி உள்ளவங்களோ அவங்களுக்கு வரியை போட்டு மற்ற மக்களை சுபிச்சமாக்குங்கன்னு சொல்கிறான். அப்போ அந்த வரியை போடும் போது இறைவன் எப்படி சொல்றதுன்னா ஆறாவது அத்தியாயம் நூற்றி நாற்பத்தோராவது வசனம். ஆறாவது அத்தியாயத்தில் நூற்றி நாற்பத்தோராவது வசனத்தில் இறைவன் சொல்றது இறை தூதர்களுக்கு சொல்றது, இது எல்லா தூதருக்கும் சொன்னது. அறுவடை காலம் வருது பாருங்க, அந்த அறுவடை வந்த உடனே அறுவடை பண்றீங்க, எல்லாத்தையும் சேர்க்குறீங்க பாருங்க, அப்ப அந்த வரியை கொடுத்துருங்க. இந்த ஸ்லாப் இருக்கு பார்த்தீங்க, அந்த ஸ்லாபை கொடுத்துருங்க. அப்ப அறுவடை முடிஞ்ச உடனே உங்களுக்கு இன்கம் வர போகுது, அந்த இன்கம்ல வந்து ஒரு பகுதியை நீங்க வரியா கொடுத்துருங்க. அந்த வரியை வச்சு எல்லா மக்களும் அங்கே உள்ள மக்களை சுபிச்சமா ஆக்குங்க அப்படிங்கிறாங்க. அடுத்தது வந்து இந்த ஸ்லாபு எவ்வளவு இருக்கணுங்கிறது இறைவன் சொல்றான். அது சொல்லும் போது அல்லாஹ்வுடைய தூதர் ஒன்று சொன்னது, இறைவன் ஒன்று சொன்னது. இறைவன் சொன்ன எப்படி தெரியுமா? எட்டாவது அத்தியாயம் நாற்பத்தோராவது வசனத்துல வந்து அஞ்சுல ஒரு பங்குங்கிறான். உங்களுடைய வருமானத்துல அஞ்சுல ஒரு பங்கு வந்து நீங்கள் வந்து வரியை செலுத்துங்க. அந்த வரி அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் வந்து அந்தந்த மக்களுக்கு பிரிச்சு கொடுத்து அங்க உள்ள தேவையை பூர்த்தி செய்வாங்க. இதுதான் வரியினுடைய சப்ஜெக்ட். இப்ப இதே வரி தான் இன்கம் டேக்ஸ்லேயே ஃபாலோ பண்றாங்க. இன்கம் டேக்ஸ் என்ன ஃபாலோ பண்றாங்க? ஒரு மூணு லட்சம் வரைக்கும் ஸ்லாபு, அதுக்கு மேலே உள்ளவங்களுக்கு இன்கம்க்கு தகுந்த வரி. அதே மாதிரி தான் இங்கே இறைவன் சொல்றான், குறிப்பிட்ட மக்களை விட்டுடுங்க, வருமானம் உள்ள மக்கள் குறிப்பிட்ட வருமானத்தை நீங்களே ஸ்லாப் பண்ணீங்க, அவங்களுக்கு வரி போட்டு எல்லாரையும் சுபிச்சமாக்குங்க, அதை கொண்டு செலவு செய்யுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த வரியை கொண்டு அப்படிங்கும்போது அஞ்சில் ஒரு பாகம், அந்த அஞ்சில் ஒரு பாகம் வந்து அறுவடை காலத்தில் எடுத்து வச்சிருங்க. அஞ்சு பாகம் வச்சு ஒரு பாகம் அந்த மக்களுக்கு கொடுக்குற வரி ஆக்கிடுங்கிறாங்க. அதே மாதிரி அந்த வரி வந்து யாருக்கு உபயோகப்படுத்தணும்? மக்களுக்கு தான் உபயோகப்படுத்தணும். அந்த வரியை வந்து என்ன செய்யணும்னாக்கா, தான் தான் அந்த வரி வரியை நிர்வகிக்கக்கூடிய அரசாங்கம் இருக்க, அந்த அரசாங்கம் வந்து ரொம்ப உஷாராக ஜாக்கிரதையாக கையாளணும். அந்த மக்களுடைய வரியில வந்து இவங்க ஆடம்பரம் செய்யக்கூடாது, இவங்களுக்குள்ள ஆடம்பரத்தெல்லாம் அதில் செலவு பண்ணக்கூடாது. அவசியமான தேவைகளுக்கு வைத்து கொண்டு மற்றதை வந்து மக்களுக்கு தான் செலவு பண்ணணும். மக்கள் தாங்க எஜமான். மக்களுடைய வரி பணத்தில் தான் எல்லாரும் சேலரி வாங்குறாங்க. இது ஆரம்பத்தில் இறைவன் சொல்லிட்டான், உன்னுடைய பணத்தை கொண்டு தான் உன்னுடைய வாழ்க்கையை நீ சுபிட்சமாக்கணும், உன்னுடைய பணத்தை கொண்டு உன்னுடைய நிர்வாகிகள் தான் உன்னை சுபிட்சமாக்கணும். இப்படி இந்த வழி மெத்தடை இறைவனை காட்டி கொடுத்துட்டான். அப்போ இறைவன் காட்டி கொடுத்த இந்த மெத்தடில் போனீங்கன்னா இருபது பர்சன்ட் மேலே மக்களுக்கு வரி போடாதீங்க, போட்டிங்கன்னா திணறுவான் அல்லது திருடுவான். இந்த ரெண்டு தான் வரும், ஏமாற்றுவான், திருடுவான். இருபது பர்சன்ட் என்னன்னா இப்போ சேல் டேக்ஸு அப்போ இருந்தது, இப்போ ஜிஎஸ்டி எந்த எந்த டைப்பில் எந்த ஹெட்டிங்கில் நீங்கள் டேக்ஸ் போட்டாலும் இப்போ ஜிஎஸ்டி அஞ்சு பர்சன்ட் போடுங்க, பாக்கி பதினஞ்சு பர்சன்ட் இருக்குது. பதினஞ்சு பர்சன்ட்டில் ஒம்பது பர்சன்ட் எட்டு பர்சன்ட் இன்கம் டேக்ஸ் போடுங்க. கிட்டத்தட்ட இன்றைக்கி மூணு கோடி பேர் கட்டுறாங்கங்கிறாங்க. ஆயிரத்தி நூற்றி நாற்பது கோடி பேர் ஒரு ஐம்பது கோடியை தள்ளிடுங்க, பாக்கி ஐம்பது கோடி பேர் நாற்பது கோடி பேர் டேக்ஸை மனம் வந்து கட்டுவான். எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் போட்டிங்கன்னு வைங்க, மனம் வந்து கட்டுவான். அப்போ ஜிஎஸ்டி அஞ்சு பர்சன்ட் போடுவீங்க, குட்டு மதிப்பா என்ன வியாபாரக்கே பில்லு போட்டு அஞ்சு பர்சன்ட் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னு வைங்க, மனம் வந்து கட்டுவான். யாரும் ஃப்ராடு பண்ண மாட்டான், கூட விற்றதை குறைச்சி விற்க மாட்டான், கூட கூட என்ன விற்றோ அதை அப்படியே காட்டிடுவான், குறைச்சி பில்லு போட மாட்டான். இதெல்லாம் இந்த மாதிரியான ஹம்பக்கு ஃப்ராடு எதுவுமே வராது, மனசு வந்து செஞ்சிருவான். அப்போ அடுத்தது வந்து capital gain, long term gain, இதெல்லாம் போகிறீங்க பாருங்க. அதுக்கு ரெண்டு பர்சன்ட் இதுக்கு மூணு பர்சன்ட் இப்படி போட்டு எந்த வரி என்ன போட்டாலும் அந்த இருபது பர்சன்ட்டுக்கு மிக கூடாதுன்னு இறைவன் வச்சுட்டான். இறைவன் சொன்ன சட்டம் என்னன்னா, எல்லா இறை தூதருக்கும் ஒரு சட்டம் தான். அந்த ஒரு சட்டம் அஞ்சில் ஒரு பாகம் தான் மக்களுக்கு வரி போடணும். அந்த வரி எப்போ ஸ்டார்ட் ஆகணும்? அறுவடையில் ஸ்டார்ட் ஆகணும். இப்போ இந்த அஞ்சில் ஒ அஞ்சில் ஒரு பாகம் இருபது பர்சன்ட் போட்டிங்கன்னு வைங்க, சந்தோஷமாக இருக்கும். இப்போ எப்படி ஐம்பத்தாறு பர்சன்ட் போடுறோம், அதுக்கு மேலே ஃபைனு லோடு லுஸ்க்குமா தாங்கவே முடியல. அப்போ மக்கள்லாம் வந்து அவதிப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. அப்போ இவங்க என்ன செய்றாங்க, பணக்காரங்க வரி கட்டுறவங்களாம் இவ்வளோ பணம் கட்டணுமே, ஐம்பதாயிரம் கட்டணும், ஐம்பது லட்சம் கட்டணும், ஒரு கோடிக்கு நாற்பது லட்சம் கட்டணும், முப்பது லட்சம் கட்டணுமே அப்படின்னு சொல்லி பணத்தை பதுக்குறாங்க, வெளிநாட்டில் கொண்டு சேகரிக்கிறாங்க. இது நடக்குதா இல்லையா? இதில் பாதிக்கிறது யாருன்னா நடுத்தர வாய் தான் பாதிக்கிறான். அப்போ வருமானம் அதிகமாக உள்ளன்னா அழகாக கொண்டு எங்கெங்கே சேர்க்கணுமோ அங்கங்கே சேர்த்துறான். அப்போ என்ன ஆகுது, டாக்ஸ் எவேஷன் வருது, எல்லா வகையான தில்லு முள்ளும் நடக்குது.
இதில் வந்து மனுஷன்தான் இது மனுஷன்தான் தில்லு தில்லுமுழு பண்ணுறான்னா அதிகாரிகளுக்கு இந்த பா இந்த பா பாவத்தில் பங்கு உண்டு. என்ன செய்கிறாங்க, நான் நாற்பதாயிரம் ரூபா நீ டேக்ஸ் கட்டினியா GST, நீ கட்டாதால இருபதனாயிரம் கட்டிட்டு இருபதாயிரம் என்கிட்ட கொடுத்துருங்கிறாங்க. இப்படியும் ஒரு கும்பம், இப்படி ஒரு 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 தவறு நடக்குது. அப்போ எல்லா இடத்துலையும் தவறு நடப்பதற்கு என்ன காரணம்னா, வரியை சுமத்த சுமத்த போட போட மக்கள் வந்து குறுக்கு வழியில போவாங்க, தவறான வழியில போறதுக்கு இவைகளெல்லாம் ஒரு காரணம்னு இறைவன் சொல்றான். அதான் இறைவனுடைய தூதர்லாம் சொல்லும் போது நல்லா நீங்க கவனிங்க. இன்னைக்குள்ள நம்ம உதாரணத்தை இதை எடுக்கலாம். எப்படி எடுக்கலாம்னாக்கா, அண்ணாதுரை எடுத்துங்க. இப்போ நான் நான் வந்து அண்ணாதுரையை பார்த்துருக்கேன், அவர் பின்னாடிலாம் போயிருக்கேன். ஒரு மீட்டிங் போட்டவுடனே அவருடைய வார்த்தை இருக்குல்ல, அதை ரொம்ப அந்த இன்ட்ரெஸ்டில் அண்ணாதுரையெல்லாம் ஃபாலோ பண்ணுவோம். அப்போ அவர் கார் பின்னால் நாங்கள் மோட்டர் சைக்கிளில் போவோம். அப்போ போகும்போது இப்போ காரைக்காலில் ஒரு மீட்டிங் நடக்குதுன்னு வைங்க, அவர் வேட்டி கட்டியிருப்பார். மாயவரத்துக்கு போகும்போது இல்லை கும்பகோணத்தில் போய் மீட்டிங் கட்டும் போது அந்த வேட்டி வேற மாதிரி மறித்து கட்டுவார். ஏன்னா கொஞ்சம் அழுக்கப்பட்டு சுத்தமாக இருக்கணும். மறுநாள் காலைல அந்த வேட்டி இப்படி சுற்றி கட்டுவார், அப்புறம் இப்படி சுற்றி கட்டுவார். இதெல்லாம் உண்மையிலேயே அண்ணாதுரை செஞ்சது. ஏன் அப்படின்னா இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ எளிமையாக வாழ்ந்தாங்க, அவங்களுக்கு வந்து எளிமையாக வாழ்ந்தாங்க. ஆனால் இன்னைக்கு உள்ளவங்க யாரா காலையில் ஒரு ட்ரெஸ் பண்ணுறாங்க, மத்தியானம் ஒரு ட்ரெஸ் பண்ணுறாங்க, நைட்டு ஒரு ட்ரெஸ் பண்ணுறாங்க, ஃபங்க்ஷன். அப்போ இதெல்லாம் யாருடைய பணம்? வரி, மக்களுடைய பணம். அப்போ மக்களுடைய பணத்தில் தன்னுடைய ஆடம்பரம் கூடாது அப்படிங்கிறத அண்ணாதுரையும் நமக்கு சொல்லி காட்டியிருக்காரு. அவர் மட்டும் இல்லை, காமராஜர் பாருங்க, நாலு நாலு வெட்டி நாலு சட்டத்தான் அவரும் இதே மாதிரி சொல்லி சொல்லி காட்டியிருக்காரு. எல்லாம் நமக்குள்ள தலைவர்லாம் சொல்லியிருக்கிறாரு. கக்கன் பாருங்க, ஓமுத்துவார், இந்த நம்ம இதில் மூன்று உள்ள ஒரு ஆஸ்பத்திரிக்கு பாருங்க, கலைஞர் வச்ச பேர் தான் ஓமுத்துவார். அவர் ஓமுத்துவார் இருக்கார் பாருங்க. அவர் வந்து ஏதோ ஒரு மீட்டிங் மதுரைக்கு போயிருக்காரு. அப்போ போயிட்டு அந்த மீட்டிங் முடிஞ்சு திருப்பி வீட்டுக்கு வந்தோடனே டிரைவர் ஒரு பலாப்பழத்தை கொண்டு வந்து வைக்கிறார். பலாப்பழத்தை கொண்டு ஓமந்துரார் கேட்குறாரு, என்னடா இது அப்படின்னு. அல்ல இது ஐயா நம்ம தோட்டத்தில் அதாவது வளைஞ்சதுங்க. எந்த தோட்டம்? நமக்கு ஏதாவது தோட்டங்கிற, அது நம்ம அரசாங்க தோட்டத்தில் உள்ளது, அந்த வாட்ச்மேன் நல்ல சுவை சுவையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பலாப்பழத்தை கொடுத்தா அதாவது தூக்கிட்டு வந்தாங்கன்னு. முதல்ல வந்து இந்த சொத்து, இந்த பலாப்பழமும் தோட்டமும் எனக்கு சொந்தம் இல்லை, கொண்டு அங்கேயே கொடுத்துரு அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து கவர்மெண்ட்ல காசை கொடுத்து டிரைவரை அனுப்புகிறாரு. அனுப்பி விட்டு அந்த காசை இவன் சம்பளத்தில் பிடிச்சிங்கன்னு சொல்லி செக்ரட்டரி சொல்றாரு. எப்பேற்பட்ட ஒரு தலைவர்லாம் நம்ம வச்சிருந்தோம் பாருங்க. அப்ப அப்படிப்பட்ட தலைவருடைய அந்த பாரம்பரியம், அந்த வழிபாடு, அந்த இறையச்சம், அந்த நேர்மை எல்லாமே இன்னைக்கு தலைவர்கள்ட்ட இல்லைங்கிற மாதிரி வந்துருச்சு. எல்லாம் அவங்கவுங்க சுபிச்சத்தை தான் பார்க்கறாங்கன்னு மக்களுடைய சுபிச்சத்தை பார்க்கல. இவங்க எல்லாம் மக்களுடைய சுபிச்சத்தை பார்த்தாங்க.
காமராஜ்ட்ட ஒருத்தர் போகிறார், ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர். காமராஜ் கூப்பிட்றாரு, இந்த காரியத்தை செய்யுங்கிறாரு. அவர் சொல்றாரு, இந்த காரியத்தை செய்ய முடியாது சார், ரொம்ப கஷ்டம், நிறையா பிரச்சனைலாம் வரும், சிக்கல்லாம் வரும்ன்றார். நீ போ அப்படின்ட்டார். இதை பிரச்சனையை உருவாக்குறது யார் அப்படின்னு சொல்லிட்டு இதை திங்க் பண்ணி திருப்பி அதே ஐஏஎஸ் ஆஃபீஸர் பயந்து ஓடியாரார். மறுநாள் இப்போ வர்றோம், நான் மற்ற ம மற்றவங்கள்ட்டெல்லாம் ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம் கலந்துட்டேன் சார், இது சாத்தியம் அப்படிங்கிறார். அப்போ ரைட்டு தானே, இதுக்குத்தான் ஒன்றை வேலைக்கு வச்சுக்கிறேன், இதுக்குத்தான் அரசாங்கம் உனக்கு ப பணம் கொடுக்குது. அப்போ ஐஏஎஸ்ஆர் நீ எதுக்கு இருந்த? செய்ய முடியாத காரியத்தை அழகான முறையிலும் சுபிட்சமான முறையும் லேசான முறையிலும் மக்களுக்கு பயன்படுற முறையிலும் செய்யணும், அதுக்குத்தான் நம்ம படிச்சிருக்கோம் அப்படின்னாரு. அந்த அவருக்கு ஒரு கிளாஸ் நடத்துறாரு. இப்போ அதே மாதிரி இன்னொரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், நம்ம நிறையா மக்களுக்கு சேவையெல்லாம் செஞ்சுருக்கோம், சாப்பாடெல்லாம் போனோம், இதை பப்ளிசிட்டி பண்ணணுன்னு கேட்டார். எவ்வளோ செலவாகுன்றார்? ரெண்டு லட்ச ரூபா செலவாகுன்றார். அதுக்கு ஒரு ஸ்கூலை கட்டு, நாம் என்ன செய்கிறோமோ அது அது மக்களுக்கு தெரிஞ்சால் போதும், பப்ளிசிட்டி தேவையில்லைன்றார். எப்பேற்பட்ட தலைமை பீடத்தை நம்ம வச்சு அனுபவித்தோம். ஆனால் இன்றைக்கி என்ன, எல்லாருமே இதில் என்ன லாபம் கிடைக்கும், இது செஞ்சால் எனக்கு என்ன கிடைக்கும், இது செஞ்சால் கீழ் மட்டத்தில் மேல் மட்டம் வரைக்கும் இப்படி போயிடுச்சும் போது எல்லாம் அவ அவன் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான். அவன் அவன் சம்பாதிக்க ஆரம்பிச்சான். அந்த சம்பாத்தியம் நிறையா போயிடுச்சு. அப்போ ஜிஎஸ்டிங்கிறது எந்த வரி நீ போட்டாலும் இறைவன் சொன்ன ஸ்லாப் என்ன இருபது பர்சன்ட். அந்த இருபது பர்சன்ட்டை பிரித்து நீ எந்த ஹெட்டிங்கில் வரி போட்டாலும் அந்த ரெண்டு பர்சன்ட்டு, மூணு பர்சன்ட்டு, நாலு பர்சன்ட்டு, ஒரு பர்சன்ட்டு, எட்டு பர்சன்ட், பத்து, டோட்டல் வந்து மனித சமுதாயத்துக்கு நீ போடுற வரி என்ன இறைவன் சொல்லு இருபது, அஞ்சில் ஒரு பாகம் தான் போடணும், அதுக்கு மேலே போடக்கூடாதுன்னு இறைவன் சொல்லிட்டான். இது இறைவனுடைய கட்டளை. கட்டளை மட்டும் இல்லை, இறை தூதர்களுக்கு எல்லா இறை தூதரும் போட்ட கட்டளை, எல்லா இறை தூதருக்கும் உள்ள சட்டத்தை தான் உங்களுக்கும் சொல்கிறேங்கிறான். சொல்லிட்டு இறைவன் சொல்கிறான், இது இப்படி செஞ்சினா மனிதன் நல்லா இருப்பான், வியாபாரிங்க நல்லா இருப்பான், எல்லா மக்களும் சுபிட்சமாக இருப்பாங்க, வயி வயிறு மனசார வந்து இந்த வரியை கொடுப்பாங்க. அப்போ சுபிட்சம் வந்து தன்னால் மேலோங்கும். அப்போ மேலோங்கும் போது குடி மேலோங்குனா கோல் மேலோங்கும். இப்போ சொல்கிறாங்கல்ல, அந்த குடி உயர்ந்துடும். குடி உயர்ந்தாதான் அந்த கோல் உயரும். அங்கே ஃபுல்லாக வரியை போட்டு வரியை போட்டு மக்களை தாழ்ச்சிக்கிறீங்க. மக்கள் மட்டும் இல்லை, மக்களை ஆளக்கூடியவர்களை தவறான வழியில் போவாங்க. அந்த தவறான வழியில் போகிறதுக்கு தவறான மெத்தேடு தான் காரணம். அப்போ அந்த தவறான மெத்தடில் நம்ம கொண்ட தலைவர்கள் காந்தி எடுத்துங்க, எதுக்கு அவர் வந்து கோட்டு சூட்டு போட்டு தான் டெல்லி வரைக்கும், அது லண்டன் வரைக்கும் போனார். அப்புறம் கடைசியில் மக்களை பார்த்தவொன்னே பார்த்து, ஐயா வேணாப்பா, நம்ம அந்த மக்கள் எப்படி இருக்கோ அந்த எளிமையை நம்ம கொண்டு வரோம்னு சொல்லி தன்னுடைய ட்ரெஸ் கோடை மாற்றிக்கிட்டார்.
இப்போ இதெல்லாம் எதுக்கு நம்ம சொல்கிறோன்னா, அந்த மாதிரி தான் வாழ்கிறான் வாழ்ந்தாங்க. அந்த மக்களும் நம்ம கண்ணு தெரிஞ்சு வாழ்ந்துருக்கோம். அப்போ இன்னைக்கு என்னன்னா அப்படி டோட்டலாக மாறுது. தலை கீழே மாறும் போது அவ்வளவு ஆடம்பரமும் அவ்வளவு அனாவசிய செலவு யார் தலையில் விழுகுதுன்னா மக்கள்கிட்ட உழுவுது. அந்த மக்கள்கிட்ட உழுவும் போது தான் மக்கள்லாம் வந்து இன்றைக்கி சிந்திக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ ஒவ்வொரு வியாபாரம் சிந்திக்கும் போது இந்த சிந்தனை பொதுமக்கள்கிட்டையும் போயிடுச்சு, பப்ளிக்லேயும் போகுது, யூடியூப்லாம் போகுது. இப்போ இதையெல்லாம் நம்ம சரி செய்யணும்னா கவர்மெண்ட்டு, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, மத்திய அரசாங்கம் வந்து இதை பரிசீலனை பண்ணணும். கோவப்படக்கூடாது. ஒரு மனுஷன் சொன்னான்னா அவன்ட வாழ்க்கைக்கு தான் சொல்கிறான், அவன்ட நிம்மதிக்கு தான் சொல்கிறான். நான் நைட்டில் கடையை கட்டிட்டு கல்லா கட்டிட்டு நிம்மதியாக போய் தூங்கணும். அங்கே கடை, இங்கே கடை, அந்த கடை, இந்த கடை, அந்த வரி, இந்த வரி, இவன் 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 செத்து சுண்ணாம்பாகிறான். இன்றைக்கி சில கடைக்காரன்ட்ட போய் கேட்டு பாருங்க, ஏதோ ரெண்டு குடும்பம் பிழைக்குதா, ஏதோ நாலு குடும்பம், அதுக்குள்ளே வருமானம் வந்தால் போதுயா அப்படிங்கிற அளவுக்கு எல்லாம் வந்துட்டாங்க. இந்த பிராண்டடை கூட சில பேர் விற்க ஆரம்பிச்சுட்டாங்க. எனக்கு வானப்பா பிராண்டடை, பிராண்ட் போட்டால் நிறையா வரி வருது, பிராண்ட் இல்லாமல் செய்வோம் அப்படிங்கிற மாதிரிலாம் வியாபாரிகள் நம்ம தள்ளப்படுறோம். எதுக்குன்னா இந்த பிரச்சனைலாம் வருது. இதை பிரச்சனையை தீர்த்து ஒரு சுகம் சு சுமூகமான ஒரு நல்ல வாழ்க்கை, அழகான முறையில் வரியோடு வாழணும். அந்த வரி போடுறதும் சுபிட்சமாக இருக்கணும், மக்களுக்கும் சுபிட்சத்தை கொடுக்கணும். அதை கொண்டு கவர்மெண்ட் வந்து சந்தோஷப்படணும். அப்போ தான் அந்த மக்களும் வந்து அவங்களுக்கு மீண்டும் மீண்டும் ஓட்டு போட்டு அவங்கள கெட்டியாக பிடிச்சுவாங்க. இவர் தான் நமக்கு சால சிறந்தவர்னு நினச்சி கெட்டியாக பிடிச்சுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு தன்மையை வந்து இறைவன் காட்டிட்டான். இந்த இறைவன் காட்டி இந்த இருபது பர்சன்ட்டுக்கு மேலே யாருமே வரி போட மாட்டேன்னு ஒரு ஒரு உறுதிமொழி எடுத்தாங்கன்னு வைங்களேன், ஒரு சுபிட்சம் கிடக்கும். அந்த சுபிட்சத்துக்கு நேர் வழி இறைவன் காட்டிட்டான், ஒவ்வொரு தூதர் மூலியமா, ஒவ்வொரு வேதத்து மூலியமா. கடைசியாக இறைவன் சொல்ல, விரும்புனா ஏற்றுக்க, விரும்புனா நிராகரி. நீ வாழ்க்கிற வாழ்க்கை அழகாக இருக்கணும், சுபிட்சமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், குடியும் உயரணும், கோலும் உயரணும்னு நான் சொல்லிட்டேன். இதை விரும்புனா ஏற்றுக்க, விரும்பலையா நிராகரிச்சிருப்போ. இதனால் எனக்கு எந்த விதமான டாப்பும் இல்லை, எனக்கு எந்த விதமான கீழ்மையும் இல்லை அப்படின்னு இறைவன் பட்டவர்த்தனமாக சொல்கிறான். ஆகவே வரிக்கு வந்து அழகான முறையில் மக்கள் தாங்கக்கூடிய வரியை போட்டிங்கன்னா நாடும் நல்லா இருக்கும், அரசாங்கம் நல்லா இருக்கும், கொண்ட மக்களும் நல்லா இருப்பார்கள் என்று கூறி நிறைவு. நன்றி. வசலாம்.